கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். உம்மண்டை கர்த்தரே நான் சேரட்டும், சிலுவை சுமந்து நடப்பேனும், என் ஆவல் என்றுமே உம்மண்டை கர்த்தரே, உம்மண்டை கர்த்தரே நான் சேர்வதே. இந்த பெண்களின் நிகழ்ச்சிக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 42ஆம் அதிகாரம் 41ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். யாக்கோபு என்னும் பூச்சி, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக நம்மோடு துணை நிற்கிற தேவன். சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற ஒரு ஆழமான ஒரு உணர்வும் விசுவாசமும் நம்மில் காணப்பட வேண்டும். அதுதான் உண்மை. யாக்கோபு என்னும் பூச்சியே இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, அதாவது ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலை, ஒரு திக்கற்ற ஒரு சூழ்நிலை என்று கூட சொல்லலாம். ஒரு சிறு பூச்சி, ஒரு சிறு கூட்டம், அவர்களோடு தேவன் இருக்கிறாராம். இன்றைக்கு நாமும் கூட ஒரு திக்கற்ற நிலைமையிலே, ஒரு பலகீனமான ஒரு சூழ்நிலையிலே நாம் காணப்படலாம். நம்மோடு தான் தேவன் சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று கர்த்தரும் இஸ்ரவேலின் பரிசுத்தருமாகிய உன் மீட்பர் உரைக்கிறார். மீட்பர் என்றால் யார்? நமக்காக ஜீவனை தந்த தேவன். அவர் நமக்கு உதவி செய்கிறார், நமக்கு துணை செய்கிறார். பல வேளைகளிலே பெண்களாகிய நாம் நினைப்பதுண்டு, நாம் இந்த சூழ்நிலையிலே தனியாக காணப்படுகிறோமே, எப்படி இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்வது, எப்படி இந்த சூழ்நிலைகளை மேற்கொள்வது என்றெல்லாம் நாம் நினைக்கலாம், அதற்காக பிரயாசப்படலாம். உண்மை என்னவென்றால் நாம் தனியாக அல்ல, இந்த சூழ்நிலையிலே தேவன் நம்மோட கூட இருக்கிறார். சங்கீதம் 91ஆம் சங்கீதத்திலே வாசிக்கும் பொழுது தேவன் சொன்னார், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. ஆபத்து வேளைகளிலே ஓடி ஒளிகிற தேவன் அல்ல நம்முடைய தேவன். எங்கிருந்தாலும் ஓடி நம்மோடு கூட வருகிற தேவன். அவர் எப்போதும் நம்மோடு தான் இருக்கிறார். ஆபத்து வேளைகளிலே நம்மை விட்டு விட்டு ஓடுகிற தேவன் அல்ல.
ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து. ஹல்லேலூயா. தேவன் நம்மோடு இருந்தால் நமக்கு விடுதலை தான். நாம் தப்புவிக்கப்படலாம், நாம் தப்புவிக்கப்படுவோம். மட்டுமல்ல, அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். ஹல்லேலூயா. அவ்வளவு அருமையான தேவன் தான் நம்முடைய தேவன். ஆகவே நாம் தனிமையாய் இருக்கிறோம் என்று கலங்க வேண்டாம். சூழ்நிலைகளை பார்த்து கலங்க வேண்டாம். கர்த்தர் நம்மோடே கூட இருக்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது 50ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கமடைந்தார்கள். உடனே அவர் அவர்களோட பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். சீஷர்கள் படகெடுத்துட்டு கடல்ல போறாங்க. நடுக்கடல்ல போகும்போது பெருங்காற்று வந்து அங்கே ஒரே குழப்பம், பயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இயேசு தாமே அங்கே கடல்ல நடந்து போகிறார். அதை பார்த்த உடனே இந்த சீஷர்களுக்கு இன்னும் பயம் வந்துட்டு, ஏதோ ஆவேசம், பிசாசு, ஆவி என்று நினைத்து பயந்து விட்டார்கள். அப்பொழுது இயேசு சொன்னார், பயப்படாதுங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு பெண்களாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை என்ற படகு இன்றைக்கு எப்படிப்பட்ட காற்றுகளை சந்தித்து கொண்டிருந்தாலும் நாம் பயப்பட தேவையில்லை. தேவன் நம்மோடு இருக்கிறார். அவர் நம்மை தேடி வருகிற தேவன், நம்முடைய சூழ்நிலைகளை அமைதியாக்குகிற தேவன், நம்முடைய சூழ்நிலைகளிலிருந்து ஜெயம் தருகிற தேவன். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் எதற்கு பயப்பட வேண்டும்? நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும்? அப்படியாக சீஷர்களுக்கு அன்றைக்கு அமைதியை கொடுத்தார். அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை வாசிக்கும் பொழுது, ஏனென்றால் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்று, பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். நான் ஆட்கொண்டவரும் என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதன். இங்கே பவுல் இருக்கிற நிலைமை என்னவென்றால் கப்பற் சேதம், உயிர் தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருந்த அந்த சூழ்நிலை என்று பார்க்கிறோம். அவர்கள் சொல்லுகிறார், பிழைப்போம் என்ற நம்பிக்கையே அற்று போயிட்டு என்று சொல்லுகிறார். நடுக்கடலில் கப்பலே எல்லாம் சேதமாயிட்டு, தண்ணி உள்ள வந்துட்டு. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சூழ்நிலையிலே பவுலை தேவன் அறிந்தார். தன்னுடைய தூதனை அனுப்பினார். சொல்லு, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும், உன்னோடு கூட இருக்கிறவர்களுடைய உயிரையும் ஜீவனையும் உனக்கு தயவு பண்ணினார், தேவன் தயவு பண்ணினார் என்று சொன்னார்.
இன்றைக்கு நம்முடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, ஒருவேளை நம்முடைய ஜீவனுக்கே ஆபத்து இருந்தாலும் சரி, நம்முடைய நோய்களுக்கு மருந்தே இல்லை என்று சொன்னாலும் சரி, நம்முடைய சூழ்நிலைகளுக்கு சால்வ் பண்ண முடியாதே, தீர்வில்லை என்று சொன்னாலும் சரி, தேவன் அறிகிறார் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. அவர் தூதனை அனுப்புவார், நம்மை விடுவிப்பார். பவுலப்போஸ்தலருக்கு எப்படி தேவனுடைய திட்டம் இருந்ததோ அப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற தேவ திட்டங்களை பரிபூர்ணமாக நிறைவேற்றும்படியாக கர்த்தர் உங்களை பலப்படுத்தி பிரயோஜனப்படுத்துவார். ஆகவே கலங்காதிருங்கள், சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போகாதிருங்கள். தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், இயேசு கிறிஸ்துவை நம்புங்கள், அவரை நோக்கி பாருங்கள், அவரை தேடுங்கள், அவரிடத்தில் ஜெபியுங்கள், அவரிடத்தில் கேளுங்கள். நிச்சயமாகவே அவர் உங்களோடு தான் இருக்கிறார். உங்களுக்கு ஜெயம் தருவார், வாழ்நாளை தருவார், ஆசீர்வாதங்களை தருவார், விடுதலைகளை தருவார். ஆகவே கலங்காமல் இன்னும் தேவனை உறுதியாய் பற்றி கொண்டு முன்னாக செல்லுங்கள். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல பெண்களின் நிகழ்ச்சிக்காக நன்றி. இந்த பெண்களின் நிகழ்ச்சியிலே கர்த்தாவே நீர் எங்களோடு பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. யாக்கோபு என்னும் சிறு பூச்சியே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே, பயப்படாதீங்கள், நான் உங்களுக்கு துணை நிற்கிறேன் என்று சொன்ன தேவன் நீர் எங்களோடு எங்களுக்கு துணையாய் இருக்கிறபடியால் நன்றி. ஆபத்து வேளைகளிலே நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை தப்புவித்து கனப்படுத்துகிறபடியால் நன்றி. உம்முடைய தூதனை அனுப்பி எங்களை விடுவித்து உம்முடைய திட்டங்களை நிறைவேற்ற உதவி செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.